ஏமா aarthi, கொஞ்சம் டீ வச்சு குடுமா, தலையெல்லாம் வலிக்குது.
வீட்டுக்கு நான் மருமகளா வந்தேனா இல்ல வேலைக்காரியா வந்தேனா? உங்களுக்கு நினைச்ச நேரம் டீ வச்சு கொடுத்துக்கிட்டு உங்களுக்கு சோறாக்கி போட்டுக்கிட்டு உங்க துணிமணிகள் எல்லாம் துவைச்சு போட்டுட்டு இருக்கிறதுக்கு உங்களுக்கு கை கால் நல்லா தானே இருக்கு. வேணா போய் வச்சு குடிங்க போங்க. ம்.
ஏம்மா aarthi, கொஞ்சம் தண்ணி குடுமா.
ஓ அப்பா, எல்லாத்துக்கும் என்னையா கூப்பிடுவீங்களா? இந்த வீட்டுல நான் இருக்கணும்னு நினைக்கிறீங்களா இல்ல இங்க இருந்து போகணும்னு நினைக்கிறீங்களா? அதை கூட உங்களால எடுத்து குடிக்க முடியாது. இருங்க, இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டுறேன்.
அண்ணா, என்னண்ணா திடீர்னு இந்த பக்கம்?
அம்மா பார்த்துட்டு போகலான்னு வந்தானா தம்பி. போன தடவை வரும்போதே சாரி கேட்டாங்கடா, வாங்கி கொடுக்க முடியல, அதான் இப்போ வாங்கிட்டு வந்திருக்கிறேன். அம்மா எங்கடா தம்பி? ஏய் ஒன்னதாண்டா, அம்மா எங்கடா? என்ன அதே கடை கடைக்கு போயிருக்காங்களா? ஏய் ஒன்னதான் கேட்குறேன், அம்மா எங்கடா?
என்ன பிரச்சனைங்க? நான் தான் அவங்கள கூட்டிட்டு போய் அனாதை ஆசிரமத்துல விட்டுட்டு வந்தேன். எங்க வீட்டுல உட்காந்துட்டு அசிங்கம் பண்ணிட்டு நொய் நொயின்னு இருந்தா யார் தான் வச்சுக்குவா?
எது வா வீடா? எதுமா வா வீடு? நீ கல்யாணம் பண்ணிட்டு வரும்போது உங்க அப்பா ஆத்தாவும் கொடுத்து விட்டாங்களா? இல்லை அவன் புருஷன் மாகு மாகுன்னு சம்பாரிச்சு கஷ்டப்பட்டு கட்டினானா? எங்க அம்மா அப்பாவும் கஷ்டப்பட்டு வெயிலையும் மழையிலையும் கஞ்ச கூழ குடிச்சு கஷ்டப்பட்டு கட்டின வீடுமா அது? வாய் கூசாம சொல்றியாமா அனாத ஆசிரமத்தில் சேர்த்திட்டேன்னு சொல்லி. டேய், எந்த ஆசிரமத்தில் சேர்த்துனியோ அந்த ஆசிரமத்துக்கு ஃபோன் போட்டுக்கிறோம். உன்னை பெத்ததுக்கு ரெண்டு குத்துக்கல்ல பெத்து போட்டுருக்கலாம்டா. சார், போன வாரம் சாந்தின்னு சொல்லி ஒரு அம்மாவை சேர்த்துட்டாங்களா சார்? சார், அவங்க பெரிய பையன் நான் உயிரோட தான் இருக்கேன்னு அம்மாட்ட சொல்லுங்கள் சார். சார், நான் வந்து கூப்பிட்டு போயிடுறேன் சார். நீங்களும் ஒரு பையனை பெற்றிருக்கீன்ற மறந்துடாதீங்கடா. நாளைக்கு உங்களுக்கும் இதே நிலைமை தான்டா. இந்த பாவம் உங்களை சும்மா விடாதுமா.
அண்ணா அண்ணா என்னை மன்னிச்சிருண்ணா. அண்ணா அண்ணா.